ஸ்ரீரங்கம் திருச்சியில் உள்ள பிரபலமான புனிதத் தலம். இது உலகப் புகழ்பெற்ற விஷ்ணு கோவிலாகும். மேலும் புராணக் கதைப்படி ஸ்ரீரங்கநாதர் சிலையை பிரம்மா துவக்கமாக வழிபட்டார். பின்னர் இதை ராமபிரான் தனது ஈழ பக்தன் விபீஷணனுக்கு பரிசாக அளித்தார். விபீஷணன் இதை ஈழத்துக்கு கொண்டு செல்லும் போது காவிரி நதிக்கரையில் நிறுத்தினார். அப்போது இறைவன் அங்கு தங்கியிருக்க தீர்மானித்தார். இதன் அடிப்படையிலேயே ஸ்ரீரங்கம் ஒரு புனிதத் தலமாக உருவானது. ரங்கநாதர் திருக்கோவில்களில் அவர் ஆதிசேஷன் எனும் பாம்பின் மீது படுக்கை கொண்டிருப்பார். இதை அனந்த சயனம் அல்லது படுக்கும் நிலை என்று அழைக்கிறார்கள். விஷ்ணுவின் படுக்கும் நிலை யோக நித்திரை எனப்படும். இதுவே பிரபஞ்சம் இயங்கும் மூன்று முக்கிய செயல்களை குறிக்கிறது. பிரபஞ்சத்தை உருவாக்குதல், பிரபஞ்சத்தை காப்பது, பிரபஞ்சத்தை அழிப்பது. வைகுண்ட ஏகாதசி ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் வரும் மிகப்பெரிய புனித நாளாகும். ஏகாதசி நாளில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். இதன் வழியாக பெருமாளை தரிசனம் செய்தால் மோட்சம் கிடைக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை.